வணக்கம் மக்களே. பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பிரான்ஸில் ஏஐ சம்மிட், குளோபல் ஏஐ சம்மிட்டில் வந்து கோச்சேராக கலந்துருக்காப்புல. பிரான்ஸ் பிரதமர் மேக்ரான் அவர் வந்து ஷேர் பண்ணுறாரு. நம்ம பிரைம் மினிஸ்டர் மோடி வந்து கோச்சேர். போன வருஷம் இந்த ஏஐ சம்மிட்டை வந்து மிகப்பெரிய அளவில் லீட் பண்ணது வந்து அமெரிக்கா. இந்த வருஷம் வந்து அவங்க கலந்துக்கிறாங்க. மொத்தம் நூற்றுக்கும் மேற்பட்ட உலக நாடுகள் வந்து இதில் கலந்துக்கிறாங்க. சைனா பிரதமர் இதில் கலந்துக்கல. அவருக்கு பதிலாக வந்து சைனாவோட ப்ரீமியர் வந்து கலந்துருக்கார். அதாவது நம்ம சைனா பிரசிடெண்ட்டு நம்ம எப்படி பிரதமர்னு சொல்கிறோமோ அதே மாதிரி அவங்க ப்ரீமியர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் கலந்துருக்காரு. அமெரிக்க துணை அதிபர் ஜேடி வான்ஸ் வந்து கலந்துருக்காப்புல. சுந்தர் பிச்சை, இது மாதிரி பெரிய டெக் சாம்புவான்ஸ் எல்லாம் வந்து இதில் கலந்து ஸ்பீச் கொடுத்துருக்காங்க. நம்ம பிரதம பிரதமர் மோடி ஒரு சிறப்பான உரையாற்றியிருக்காரு. ஏஐ வந்து மனிதனுடைய தலையெழுத்தையே மாற்றும், அதாவது ஏஐ தான் மனிதனுடைய தலையெழுத்தை எழுதப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஏஐங்கிறது வந்து ஃப்ரீ அண்ட் ஃபேர், அப்புறம் இன்க்ளூசிவாக இருக்கணும், எல்லாருக்கும் அனைவருக்குமான இருக்கணும், ஃப்ரீயாக இருக்கணும், அன் அதாவது அன்பயாஸ்டாக இருக்கணும் அப்படின்னு சிறப்பாக உரையாற்றியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஏஐ வந்து டிஸ்இன்ஃபர்மேட்டிவாக இருக்கக்கூடாது, அது மாதிரி டீப் ஃபேக் நியூஸஸை வந்து பரப்புகிற மாதிரி இருக்கக்கூடாது. இது வந்து ஹியூமனோட வேலை வாய்ப்புகள், அதாவது மனிதனுடைய வேலை வாய்ப்புகளை வந்து ஏஐ டெக்னாலஜி பறிச்சிரும் அப்படின்னு சொல்கிறத திரு மோடி அவர்கள் ரிஜெக்ட் பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக பறிக்காது, மனிதனுடைய வேலைகளை வந்து இன்னும் ஈஸியாக ஸ்பெசிலிட்டேட் பண்ணும், அதாவது மனிதன் வேலை பார்க்குறதுக்கு இது வந்து மேலும் உதவி புரியும் அப்படிங்கிற அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான அறிவிப்பாக என்ன சொல்லியிருக்காரு, இந்தியா வந்து ஏஐ வந்து சொந்தமாக டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்தியாவோட ஏஐ வந்து அனைத்து லாங்குவேஜ்லேயும் இருக்கும். இந்தியாவோட டைவர்சிட்டி ஏகப்பட்ட லாங்குவேஜ் இருக்குது. அந்த ஒவ்வொரு லாங்குவேஜ்லேயும் இந்தியாவுடைய ஏஐ தொழில்நுட்ப ஆப் வந்து வெளியிடப்படும். இன்னும் பத்து மாதங்களுக்குள்ளே இந்த ஆப் வந்து கிடைக்கும் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு. அது ஒரு மிகப்பெரிய அறிவிப்பு. நம்ம ஏற்கனவே நிறையா நியூஸ் இதெல்லாம் பார்த்தோம், இந்தியா வந்து சொந்தமாக ஏஐ வந்து டெவலப் பண்ணிக்கிட்டு இருக்குன்ட்டு. உங்களுக்கு தெரியும், அமெரிக்காவோட சிலிக்கான் வேலி, அமெரிக்காவோட அனைத்து டெக் இதுலேயுமே புரட்சியிலையுமே இந்தியா இந்தியர்களுடைய பங்கு அதிகம். ஈவன் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா ChatGPT, Gemini, Open A I, X A I, இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இந்தியர்களோட பங்கு அதிகம். ஸோ இந்தியா சொந்தமாக தயாரிச்சிச்சுன்னா அதோட எஃபெக்ட் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு நீங்கள் பார்த்துங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ரான்ஸ் போயிருக்கிற திரு பிரதமர் அவர்கள் முக்கியமான ஒரு சில ஒப்பந்தங்களில் வந்து கையெழுத்திட போகிறார். இது முக்கியமாக வந்து பிரதமர் வந்து என்ன இது பண்ணுறாரு அப்படின்னா, புதுசாக ஒரு கான்சுலேட் ஃப்ரான்ஸில் வந்து மார்சைலி அப்படிங்கிற இடத்துல வந்து புதுசாக ஒரு கான்சுலேட் திறக்கிறாப்புல. அது மட்டும் இல்லாமல் தெர்மல் நியூ நியூக்ளியர் ரியாக்டரை வந்து பார்க்க போகிறார். அதாவது ஒரு ஃப்ரான்ஸோட அணு உலையை வந்து பார்வையிட, அதாவது இன்று பார்வையிடுவார் அப்படிங்கிற நியூஸ் வந்து வெளியாகிருக்கு. இந்தியாவும் ஃப்ரான்ஸும் ஒரு அணு உலை கட்டுறதற்கு, இந்தியாவில் அணு உலை கட்டுவதற்கான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் அப்படின்னு பேசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு தெரியும், இந்தியாவும் ஃப்ரான்ஸும் சேர்ந்து ஒரு முக்கியமான ஒரு ஏஐ தொழில்நுட்ப மேம்பாட்டு ப்ராஜெக்டை வந்து செய்ய போகிறாங்க. ஏற்கனவே நம்மள்கிட்ட வந்து, அதாவது ரஷ்யாவுக்கு அடுத்து ஒரு நம்பகமான நண்பன் இந்தியாவுக்கு அப்படி யார் அப்படின்னு பார்த்தா ஃப்ரான்ஸு. நம்ம வந்து எப்படி வந்து ரஷ்யாவை வந்து நம்ம நம்புவோமோ அதே போல் நம்ம இது ஃப்ரான்ஸும் வந்து இந்தியாவுக்கு மிகச்சிறந்த ஒரு நண்பன். நம்ம வந்து ஏற்கனவே மிராஜ் டூ தௌசண்ட் அப்படிங்கிற ஃபைட்டர் ஜெட் வந்து நம்ம வச்சுருந்தோம், இப்பயும் வச்சுருக்கோம், இன்னும் வந்து நம்ம பயன்பாட்டில் இருக்குது. அது வந்து இந்தியா பாகிஸ்தான் போரில் வந்து ஒரு மிக சிறப்பான செயல்பாடு நடந்துச்சு, அதாவது செயல் செயல்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து நம்ம ரஃபால் ஜெட்டு ஒரு முப்பத்தி ஆறு ரஃபால் ஜெட்டு வந்து கையில் வச்சுருக்கோம். மேலும் வந்து ரஃபால் ஜெட்டு வந்து அதிகமாக நம்ம வந்து ஆர்டர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் ரஃபால் மெரைன் வந்து நம்ம ஆர்டர் பண்ணுறோம். எதுக்கு அப்படின்னா நம்மளுடைய விமானந்தாங்கி போர்க்கப்பலில் நிப்பாட்டுறதுக்காக மேலும் ஒரு முப்பது முப்பத்தி ஆறு ரஃபால் ஃப்ளைட்டு ஃபைட்டர் ஜெட் வந்து நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம். ஸோ நமக்கும் ஃப்ரான்ஸுக்கும் இடையில இந்த பாதுகாப்பு ஒப்பந்தங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் நம்ம வந்து போய்கிட்டுருக்கு. அது இல்லாமல் வந்து சப்மரீன்ஸ் நமக்காக ஃப்ரான்ஸ் வந்து கட்டி கொடுக்குறாங்க, டெக்னாலஜியும் ஷேர் பண்ணுறாங்க. ஃப்ரான்ஸுக்கிட்ட என்ன ஒரு மிகப்பெரிய சிறப்பு அப்படின்னா, நம்ம பெரிய அளவில் பல்காக ஆர்டர் பண்ணுறப்ப அந்த டெக்னாலஜியும் நம்மள்கிட்ட கொடுத்துருவாங்க. ஸோ வந்து நம்ம சப்மரைன் ஃப்ரான்ஸுக்கிட்டே இருந்து ஃப்ரான்ஸ் அண்ட் இந்தியா டைஅப்பில் சப்மரைன்ஸு போய்கிட்டுருக்கு. இது போல் எண்ணற்ற பாதுகாப்பு எக்யூப்மெண்ட்ஸ் டீல் வந்து நமக்கும் இந்தியாவுக்கும் இருக்குது. சரி, இந்த ஃப்ரான்ஸோட டீல் முடிச்சுட்டு நரேந்திர மோடி அவர்கள் வந்து அமெரிக்காவுக்கு பயணப்படுறார். இரண்டு நாள் பயணம். அமெரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் இடையில நிறையா இன்னும் வெளிப்படையாக இல்லைன்னாலும் நிறையா பேசப்பட வேண்டிய தகவல்கள் ஏகப்பட்டது இருக்குது. மெயினாக வந்து இந்த இல்லீகல் இமிக்ரெண்ட்ஸை வந்து வெளியாக்குறது, அவங்கள வந்து நல்ல நல்லபடியாக நடத்தி அனுப்பணும் அப்படிங்கிறது, H one B visa issues. அது மட்டும் இல்லாமல் நமக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு பில்லியன் டெபிசிட் இருக்குது. அதாவது வந்து நம்ம வந்து அமெரிக்காவும் இந்தியாவும் வந்து ஏற்றுமதி இறக்குமதியில் கம்பேர் பண்ணையில் இந்தியாவோட கை ஓங்கியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நம்ம அதிகமாக அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம், மிக குறைவான அளவில் தான் வந்து அமெரிக்காவில் வந்து இறக்குமதி பண்ணுறோம். இதை வந்து ட்ரம்ப் வந்து நம்ம ஏற்கனவே வந்து நரேந்திர மோடி அவர்கள்ட்ட ஹைலைட் பண்ணியிருந்தார். நீங்கள் வந்து உங்களுடைய இது வந்து டெபிசிட் வந்து இதுவாக இருக்குது, அதிகமாக அதிகமாக இருக்குது, நீங்கள் வந்து மிக குறைவான அளவில் தான் வந்து அமெரிக்காவில் இருந்து இறக்குமதி பண்ணுறீங்க, அதை வந்து நீங்கள் ம கூடிய விரைவில் வந்து அட்லீஸ்ட்டு ஈக்குவல் பண்ணணும், அப்படிங்கிற மாதிரி வந்து பிரதமர் மோடிக்கிட்ட வந்து நரேந்திர யார் திரு ட்ரம்ப் அவர்கள் தெரிவிச்சிருந்தார். அதனால நம்மளுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் நிறைய பாதுகாப்பு எக்யூப்மெண்ட்ஸ் பர்ச்சேஸ் டீல் வந்து இந்த சமயத்தில் இனிஷியேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நம்ம தகவல் வந்துக்கிட்டு இருக்குது. ஏற்கனவே நம்ம அவங்கள்ட்ட கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒம்பது ஃபைட்டர் ஜெட் என்ஜின்ஸ், அதாவது ஜிஇ அப்படிங்கிற நிறுவனத்துக்கிட்ட இருந்து நம்ம அக்ரிமெண்ட் பண்ணியிருக்கோம். அந்த டீலும் வந்து ரொம்ப ஸ்லோவாக போய்கிட்டு இருக்கு. அக்ரிமெண்ட்லாம் சைன் பண்ண பிறகும் அதோட ப்ரொடக்ஷன் வந்து ரொம்ப ஸ்லோவாக போயிட்டு இருக்கிறதுனால நம்மளுடைய தேஜாஸ் விமான உற்பத்தி வந்து இதனால் பாதிக்கப்படுது. காரணம் ஏன்னா நம்மளுடைய சொந்த தயாரிப்பான தே ஜே தேஜாஸ் விமானத்தில் வந்து அமெரிக்காவுடைய அந்த ஜி விமானம் தான் வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறதா பிளானில் இருக்கும். ஸோ அதையும் பற்றி திரு நரேந்திர மோடி அவர்கள் டிஸ்கஸ் பண்ணுவார். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு முப்பது ட்ரோன் வாங்கியிருக்கோம். இது போன்ற மிக முக்கியமான பாதுகாப்பு உபகரண ஒப்பந்தங்கள் வந்து இந்த பிரதமர் மோடியும் திரு ட்ரம்ப் அவர்களும் ச மீட் பண்ணுறப்ப இதுக்கான ஒரு முடிவு, அதாவது வந்து ஒரு அக்ரிமெண்ட் சைன் ஆகும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறாங்க. மேலும் ஒரு நல்ல வீடியோட நாளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.